எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு ஈஸியாக ஒரு சிக்கன் குழம்பு நம்ம எப்படி குக் பண்ணலான்னு செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப திக்கான சிக்கன் கிரேவி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக பத்து நிமிஷத்தில் குக்கரில் டக்குன்னு செஞ்சிடலாங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் குக்கரில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வாசனைக்கு நம்ம வந்து ஒரு பட்டை ஒரு துண்டு, மூணு ஸ்டாரு, ஒரு மூணுலேருந்து நாலு கிராம்பு நம்ம சேர்த்துக்கலாம். இது எண்ணெயில் போட்டு பொரிஞ்சு வரட்டும். இது வாசனை வந்துட்டுருக்கும் போதே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை வந்து நான் உருவி வச்சுருக்கேன். அதை நான் இதில் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு அதுவும் வாசனை வரணும். வாசனை வந்ததுக்கப்புறமா இப்போது பெரிய வெங்காயம் நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நான் சேர்த்துக்கிறேன். மீடியமாக கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், பெருசாக மட்டும் கட் பண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போது இதை வதங்கிட்டு இருக்கும்போதே இதுக்கு தேவைப்படுற அளவுக்கு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. வெங்காயத்தை வதக்கி கலந்து விடுங்க. இப்போ நம்ம வீட்டில் எப்போதுமே வந்து ஒரு மீடியமாக ஒரு ஸ்பூன் வச்சுருப்போம் இல்லைங்களா? அந்த ஸ்பூனில் தான் வந்து நான் இன்றைக்கி இதுக்கு தூளெல்லாம் நான் போட போகிறேன். நல்லா காரமாக இருக்கக்கூடிய மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள்னால் ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் தனியாத்தூள் ஈக்குவலாக சேர்க்கணும். குழம்பு தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு சோம்பு தூள் இப்போ போடுறேன், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. நல்ல வாசனையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தோடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுக்கோங்க. தூளெல்லாம் போட்டு வெங்காயத்தோடு மிக்ஸ் பண்ணாக்க போதும், ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னா தக்காளி சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுங்க. இப்போ தக்காளி போட்டு வதக்கியாச்சு. இதுக்கு அடுத்து சிக்கன் வந்து போட்டுக்கலாம். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வந்து பிரியாணி கட்டுன்னு சொல்லிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இதில் வந்து நல்ல ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு வெறும் மஞ்சத்தூள் தான் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு இந்த கறி மேலே அதே ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்குறேன். இது சேர்த்துட்டு அதை நல்லா வந்து இஞ்சி பூண்டு விழுதோடு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஜஸ்ட் ஒரு நிமிஷம் வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா வந்து மசாலா வந்து எல்லாத்துலேயுமே கோட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் தான் இதில் சேர்க்க போகிறோம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு இந்த தேங்காய் பால்லையே வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம குக் பண்ணிடலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசிலுக்கு நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வேக விட போகிறோம். ரெண்டு விசில் இதுக்கு போதும். இப்போ விசிலெல்லாம் வந்துருச்சு. எல்லாம் ஆவி தணிஞ்சதுமே நம்ம வந்து இந்த குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து சிக்கன் குக் ஆகிருக்கு. நல்ல ஒரு திக்கான ஒரு மசாலாயாக இருக்குது. கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் சாதத்துக்கெல்லாம் கொஞ்சம் ஊற்றி சாப்பிடலாம். தண்ணி அதிகமாக சேர்க்கவே வேண்டாம். ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு நான் இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். பார்த்து சேர்த்துக்கோங்க. குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்கணும். கொஞ்சம் திக்காக இருந்துச்சு அப்படின்னா தான் சாப்பிட முடியும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் கொத்தமல்லி தலையெல்லாம் மேலே வந்து போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான். ஜஸ்ட்டு ஒரு டென் மினிட்ஸில் குயிக்காக ரெடி ஆயிருங்க. ரொம்ப ஈஸியான சிக்கன் கிரேவி இது. குக்கர்லேயே நம்ம சூப்பராக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்லலாம் நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.